ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? துலா ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, துலா ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். பல விஷயங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். முதல்ல நம்ம எப்பவும் போல நன்மைகளை பார்த்து விடுவோம். துலா ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன நன்மைகளை வழங்க இருக்கின்றது? சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகம் முதல் மூன்று பாதம் இவற்றை உள்ளடக்கிய துலா ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் நல்ல வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய மாதம். யாராவது நீண்ட நாளாக வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கீங்க, ஒரு முறையான அமைப்புகளில் ஒரு ஒரு குரோத்தான வேலை இல்லை, அல்லது நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேனோ அந்த வேலை அமைப்புகளில் தான் நீடித்து அப்படியே போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு அமைப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதுமானது. அழகாக வேலை கிடச்சிரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதில் நிரந்தரமாயிரும். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஒரு நன்னிலை கிடைக்கும். எப்போ கவனமாக செயல்பட்டுட்டீங்கன்னா. ஆக வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், உத்தியோகத்தில் இருந்து வந்த அழுத்தங்கள் இவை அனைத்தும் குறைகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் வேலையில் உங்களுக்கு யாரெல்லாம் டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ, உத்தியோகத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை நோண்டிக்கிட்டே இருந்தாங்களோ அவங்க ஒன்று கிளம்பி போயிடுவாங்க, இல்லை நீங்கள் அவங்கள அடைக்கிருவீங்க. ஆக மொத்தத்தில் நெட் ரிசல்ட், உத்தியோகத்தில் இருந்து வந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு குறைகின்ற காலகட்டம். புரியுதுன்னு நினைக்கிறேன். உத்தியோகத்தில் இருந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களுக்கு குறைகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். தொழில் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அதேபோல் தொழில் அமைப்புகளில் ஏதாவது எதிரி அமைப்புகள் இருக்குது, உங்களை காலை பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரியான எதிரி தொந்தரவுகளை வென்று காட்டுவீர்கள். ஆக தொழில் அமைப்புகளில் எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம். அப்போ பாருங்க, இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிற எதிரிகளையும் வென்றுவீங்க, தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழிலில் இருக்கிற எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம். தொழிலில் போட்டிகளை எல்லாம் வென்று நல்ல வருமானத்தையும் ஈட்டி தொழிலை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது.
தொழில் சார்ந்து ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அந்த வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய காலகட்டம். சொத்து சார்ந்து வழக்கு போய்கிட்டு இருக்குன்னா வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய காலகட்டம். ஏதேனும் ஒரு வழக்குகள் சார்ந்து நீங்கள் தொந்தரவுகள் இருக்குன்னா வழக்குகளில் வெற்றியோ அல்லது வழக்குகள் போக்கு உங்களுக்கு சாதகமாக மாற்றப்படுகின்ற ஒரு காலமாகவோ இந்த காலம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்போ நம்ம அதை நன் நல்லா உணர்ந்து புரிஞ்சுக்கிடணும். ஆக எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல நீங்கள் புரிதலோடு நடந்துக்கிடணும். இந்த காலகட்டம் வேலை இல்லாதவங்க வேலை தேடுங்க. தொழிலில் இருந்த அந்த நெருக்கடிகள்லாம் விலகிற மாதிரியான என்ன முயற்சி செய்ய முடியுமோ அது முயற்சி செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ். சரிங்க. ஹெல்த்து, யாருக்கெல்லாம் உடல்நிலையில் கடுமையான தொந்தரவுகள் இருந்து வந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த உடல்நிலை தொந்தரவுகள் படிப்படியாக குறையும். மடமடன்னு ஹெல்த்து தொந்தரவுகள் குறையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் ஹெல்த்து தொந்தரவுகள் குறையும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சிலருக்கு இந்த கடன் நெருக்கடியில் போய் சிக்கியிருப்பீங்க. கடன் நெருக்கடியில் சிக்கியிருப்பீங்க. அந்த கடன் நெருக்கடிகளிலிருந்தெல்லாம் நீங்கள் ஒரு அளவு கட்டுப்பட்டு அப்படியே வெளியில் வரக்கூடியது மாதிரியான ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அமையும். கொடுத்தே ஆகணும், பண்ணியே ஆகணும், வாங்குகிற சம்பளம் முழுக்க வட்டிக்கு தான் போகுது இப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளுக்குள்ளே யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கடன் சார்ந்த தொந்தரவுகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் இவற்றை குறைத்து கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பொருளாதார ரீதியாக ஓரளவு வருமானத்தை கொடுக்கின்ற காலகட்டம். கடன் குறையணும் சும்மாவாக குறையும், நமக்கு வருமானம் வரணும் இல்லையா? இல்லை உங்கள் கடன் அடைச்சிக்கின்னு பக்கத்து வீட்டுக்காரர் கதவை தட்டி கொடுப்பாரு, அப்படிலாம் கிடையாது. அந்த விதத்தில் வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஆக எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் வேலை அமைப்புகளுக்கு, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளுக்கு, இந்த காலகட்டம் வழக்குகளை வெற்றி கொள்வதற்கு, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் குறைவதற்கு, இந்த காலகட்டம் நோய் தொந்தரவுகள் குறைவதற்கும் ஆகச் சிறந்த மாதம். திருமண முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். திருமண அமைப்புகள் சிறப்பாக கைகூடி வரும். குடும்பத்தினுடைய ஆதரவு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு. சரிங்க, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதம் ரெண்டே ரெண்டு விஷயம் நண்பர்களே. உடல் உஷ்ணம் அதிகரிக்கும், அதனால சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகள் வரும். பெருசாக not major, பெரிய பெரிய பிரச்சனைலாம் குறைஞ்சி போயிடும். சரிங்களா? அந்த உடல் உஷ்ணமான அந்த உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் குறைச்சிக்கிடணும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பாடுகளை முட்டிக்கிடும், அல்லது கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இடையில முட்டிக்கிடும். ஆக இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆக மன வாழ்க்கையில் நிதானம் தேவை. இதுதாங்க.
இதுதான். இதில் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. வேற எங்கும் நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். அதே போல் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. மன வாழ்க்கையில் மட்டும் விட்டு கொடுத்து போங்கள், கோபதாபங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு போங்க. லைஃப்பில் எல்லாவற்றிலும் நன்றாக வருவீர்கள். முருகப்பெருமானின் வழிபாடு சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.